Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் என்ன கொண்டு வந்திருக்கேன். தமிழ் சினிமாவோடைய அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல்ன்றது எப்போதுமே வந்து ஒரு போட்டா போட்டி இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி பார்க்கச்சு தமிழ்நாட்டோடைய டாப் டென் ஷேர்ஸ் எந்த படங்கள்லாம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் இப்போ வெளியிட்டிருக்காங்க பாக்ஸ் ஆஃபீஸ்ல இருந்து. ஸோ அந்த தகவலை தான் இப்போ உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். அதன்படி பார்க்கும்போது இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஷேர்ஸ்ல பார்க்கும்போது டாப் டென் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது பாகுபலி செகண்ட் பார்ட் தான். அதுக்கப்புறமேட்டா ரெண்டாவது பிளேட்ல இருக்கிறது சர்க்கார் படம்னு சொல்லிருக்காங்க. மூணாவது இடத்துல விஸ்வாசம் படம் இருக்கு. நாலாவது அஞ்சாவது இடத்துல பாத்தீங்கன்னாக்கா டூ பாயிண்ட் ஓ பேட்டை படமும் இருக்கு. ஆறாவது இடத்துல மெர்சல் படம் இருக்கு. ஏழாவது இடத்துல எந்திரன் இருக்கு. எட்டாவது இடத்துல கபாலி இருக்கு. ஒன்பதாவது இடத்துல தெரி இருக்கு. பத்தாவது இடத்துல வேதாளம் படம் இருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா டாப் டென் லிஸ்ட்ல வந்து ஒரு சூப்பரான தகவல் என்னன்னாக்கா ரஜினி சாரோட படங்கள் தான் ஜாஸ்தியா இருக்கு. அதாவது டூ பாயிண்ட் ஓ, பேட்டை, எந்திரன், அதே போல கபாலி எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நாலு படம் ரஜினி சாரோட படங்கள் இருக்கு. அடுத்ததா பார்க்கும்போது விஜய் சாரோட மூணு படங்கள் இதுல இருக்கு. அதுக்கப்புறமேட்டா அஜித் சாரோட ரெண்டு படங்கள் இருக்கு. அதே மாதிரி தெலுங்கு படமான பாகுபலி படம் இதுல இடம்பெற்றிருக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, ரஜினி சாரோடைய அந்த நாலு படங்கள் இருக்கு தமிழ்நாட்டோடைய உச்சகட்டமான பாக்ஸ் ஆஃபீஸ் ஷேர்ஸ்ல பார்க்கும்போது. ஸோ தமிழ்நாட்டுல நாலு படங்கள் நம்ம ரஜினி சாரோட படங்கள், மூணு படங்கள் விஜய் சாரோட படங்கள் இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு ரஜினி சார் இன்னைக்கும் இந்த வயசுலயும் அவர் வந்து எல்லாத்துலயுமே பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட்ஸ்ல அவரோட இடம் பெற்றிருக்கு. எந்த அளவுக்கு அவர் டாப்லேயே இருக்கிறாருன்றதை மறுபடியும் மறுபடியும் அவர் நிரூபிச்சு காட்டின்னு இருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு நீங்க இதை பாக்குறீங்க? மறுபடியும் இப்ப ஏ ஆர் முருகதாஸோட கூட்டணியில் வரப்போற படம் மறுபடியும் இந்த டாப் டென் லிஸ்ட்ல இடம் பெறும். அஞ்சு படங்கள்ன்றது கண்டிப்பா நம்ம இப்பயே வந்து கவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்புல இருக்கு இந்த படம். ஸோ இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.